Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதில் சர்க்கரை, சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா ஹெல்த்தியான முறையில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸியான மெத்தடில் டிப்பன் பாக்ஸ் மேல்முடி இருந்தால் போதும், கஷ்டப்படாமல் பிகினர்ஸ் கூட செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக நல்ல உப்பி பூரி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இவங்களை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை பாலில் ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாகும். இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். பால் எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் தான் நம்ம அரைக்க பார்த்து நல்லா நைஸாக அரைபடும். இப்போ நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இவங்களை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதோட 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா பால்லாம் சேர்க்க தேவையில்லை. ரவை பாலில் நல்லா ஊறி இருக்குது. அதிலே நீங்கள் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், இல்லை நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இவங்களோட அரைக்கப்பளவுக்கு கோதுமை மாவு, அரைக்கப்பளவுக்கு பச்சரிசி மாவு, கூடவே 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆரண பால் சேர்த்துக்கங்க. இதோட அளவுகள் எல்லாமே நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன் பாருங்கள். 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆரண பால் சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு அதுக்கப்புறமா ஓட்டி எடுத்துக்கங்க. அப்போ தான் மூடியெல்லாம் தெறிக்காமல் இருக்கும் மாவு. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காலாக இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும், சாஃப்டாக பஞ்சு மாதிரி. இப்போ இதை அப்படியே எடுத்து டீ டம்ளர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அதனால் மிக்சிங் பவுல்லாம் தனியாக ஊற்றி கலக்க வேண்டியதில்லை. நம்ம மிக்சர் ஜார்லேயே ஈஸியாக மாவை கலந்து எடுத்துட்டோம். இப்போ இது மாதிரி டம்ளரில் ஊற்றி எடுத்துக்கங்க. இப்போ இவங்களை எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுக்கிறதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாகும் போதே இது மாதிரி டப்பா மேல் மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. நான் சின்ன டிஃபன் பாக்ஸோட மேல் மூடி தான் எடுத்திருக்கேன். அதை அப்படியே எண்ணெயில் போட்டுடுங்க. எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே சூடாகட்டும்.
எண்ணெயில் நல்லா சூடானாதான் நம்ம மாவு ஊற்றி பொரிச்சு எடுக்க பார்த்து மூடியில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ 2 நிமிஷம் சூடானதும் கரண்டியால் எடுத்துருங்க. கொஞ்சம் தட்டில் எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அதிலே நம்ம மாவை ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு மாவை ஊற்றி அப்படியே பிளேட்டை உள்ளே விட்டுடுங்க. எண்ணெயில் நல்ல ரவுண்டாக ப்ளஃபியாக உப்பி வரும். இது மாதிரி பிளேட்டில் ஊற்றி பொரிச்சு எடுக்க பார்த்து கோணலும் மாணலும் இல்லாமல் நல்லா சூப்பராக வட்டமாக ஷேப் வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் பொரிஞ்சு வர பார்த்து தட்டிலேருந்து தானாக பிரிஞ்சு எலும்பி வரும். இது மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விடுங்க. அடுப்பை மிதமான தீயிலே வைங்க. அப்போ தான் உள்ளே வந்து மேலேயும் செவந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா சட்டுன்னு மேலே கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் மிதமான தீயில வச்சு நீங்கள் இந்த ப்ராசஸை செஞ்சு ஈஸியாக எடுக்கலாம். இப்போ திரும்பவும் அதே தட்டில் கொஞ்சமாக எண்ணெயோடு எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு திரும்பவும் மாவை ஊற்றிடுங்க. இது மாதிரி டம்ளரில் ஊற்றி எடுக்கிறப்ப உங்களுக்கு கையிலையும் படாது, ஈஸியாகவும் இருக்கும். அப்படியே திரும்பவும் எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரண்டியால் எண்ணெயை எடுத்து மேலே விடுங்க. நல்லா ஓரங்கள்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். பிளேட்லேருந்து அலுவாவே உப்பி பிரிஞ்சு வருது. பிளேட்டும் அடியில் அப்படியே எண்ணெயிலே இருக்கட்டும், பிளேட்டை எடுக்க வேண்டியதில்லை. கடைசியாக நீங்கள் மாவெல்லாம் ஊற்றி பொரித்து எடுத்த பிறகு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல வட்டமான ஷேப்பில் நல்ல உப்பி பூரி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம், கஷ்டப்படாமல். இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். சர்க்கரை, சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்கல. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. 10 கூட சுட சுட சாப்பிடுவாங்க. நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரையுங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது. இதே அளவுகளோட இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒன்று எடுத்து வச்சு காட்டுறேன். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.